ஓகே, இப்போது ஆடு வெட்டுறது எதுக்காக அப்படின்ற ஒரு நல்ல ரீசன் கொடுத்துட்டீங்க, சந்தோஷம். ஆனால் ஆடு தலையில் தண்ணியை தெளித்து அது துளிர்த்ததுன்னா மட்டும்தான் வெட்டணும், கடவுள் வந்து அது ஏற்றுக்கிட்டாரு, அப்போ தான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, இது என்ன, எந்த விதத்தில் இது வந்து சரி அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எப்படியும் ஆடை வெட்டி சாப்பிட்றதுன்னு முடிவாயிடுச்சு. ஸோ இந்த ஆட்டை வெட்டுறதுக்காக கூட்டிக்கிட்டு வரும்போதே இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்த உடனே ஏதோ நமக்கு ஆபத்துன்னு அதுக்கு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கத்தியோட கொடுவாளோட ஒருத்தரை பார்த்தா நிச்சயமாக என்ன தெரிஞ்சுக்கும், அந்த ஆடு ஏதோ நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுக்குள்ளார ஒரு பெரிய பய உணர்ச்சி வந்துடும். பய உணர்ச்சி வந்துருச்சுன்னா அது என்ன பண்ணும்? பயம் அப்படிங்கிறதே அதனுடைய உடம்புக்குள்ளார சில கெமிக்கல் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணும். நரம்புகள்லாம் ஸ்டிஃப்னஸ் ஆகிடும். ஸோ இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு நச்சு பொருளை நம்மளுடைய உடம்புல சுரக்க வைக்கும். அது என்ன பண்ணும், இந்த உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்காக அது சுரக்குது. அதே மாதிரி தான் இந்த ஆட்டுக்கும் அதே மாதிரி ஆடு கோழி இதுங்கெல்லாம் அந்த மாதிரி ஆகும். அதை அறுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும், அந்த நச்சு பொருள் நம்மளுடைய உடம்புல போய் சேரும். இல்லை அதனுடைய ஸ்டிஃபான அந்த நரம்புகள்லாம் ஸ்டிஃபாகி அதுவும் நம்ம அஜீரணத்துக்கு உண்டான காரணமாகி மொத்தத்தில் அதை சாப்பிட்றவங்க உடல் கெட்டு போகும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலையில் பச்சை தண்ணியை கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி, ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், இளநியை வெட்டி உடனே அதில் தண்ணியை அதில் ஊற்றுறோம். ஊற்றி ஓரளவுக்கு தண்ணி என்ன ஆகும், சில்னஸ் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அந்த தண்ணியை சில்னஸாக வச்சுக்கிறோமோ அது என்ன ஆகும், தலையில் போட்டோடனே அது ஒரு முறை அப்படி கொழுக்கும். அப்படி குலுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இது எப்பவுமே இந்த தண்ணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. நீங்களே குளிக்கும் போது பச்சை தண்ணியை தலைக்கு ஊற்றின உடனே உடம்புலாம் ஒரு முறை சிலிர்க்கும். அப்படி சிலிர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்டுக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களுடைய உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் அப்படியே தளர்வாயிடும். ஸோ அப்போ அதே ஆக்ஷன் தான் என்ன ஆகுது, இந்த ஆடு கோழிகளுக்கு தலையில் தெளிச்ச உடனே அப்படி ஒரு சிலுப்பு சிலுத்த உடனே அடுத்த செகண்டு வெட்டிடணும். அப்படி வெட்டும் போது என்னாகும், அதுக்கு மறுபடியும் பய உணர்ச்சி வர்றதுக்கு முன்னால் அதை வெட்டி அதனுடைய ரத்தத்தை சுத்தமாக கீழே விட்டுட்டு வெறும் கறியை மட்டும் மனிதன் சாப்பிட்றான். அதனால் மனிதனுக்கு நல்லது, அவ்வளவுதான். இதில் வந்து கடவுள் வாக்கா இல்லையாங்கிறதுலாம் இதில் பேச்சே இல்லை அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும். நீங்கள் tinyurl.com/உணர்வுகளுக்கு போனீங்கன்னா இந்த யூடியூப் பிளேலிஸ்ட் வரும். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக எழுதுங்க. நன்றி.